பண்புகளை அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். அதிலே ஒரு பண்பிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, பஷீர் இபாத், என்னுடைய அடியார்களுக்கு சொர்க்கத்தை குறித்தான நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய அடியார்கள் அவர்கள் சில பண்புகளை கொண்டிருப்பார்கள், அவர்களுடைய நடத்தை ஒரு விதமாக இருக்கும். அந்த நடத்தை கொண்டவர்களை, அந்த பண்பை கொண்ட மக்களுக்கு மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை தரவிருக்கிறான் என்று நீங்கள் நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவர்கள் எந்த பண்புடையவர்கள் தெரியுமா? அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன ஹஸனா. அவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லப்படுமையானால் அந்த அறிவுரையை அவர்கள் செவித்தாழ்த்து கேட்பார்கள், அந்த அறிவுரைக்கு அவர்கள் செவி சாய்ப்பார்கள். எந்தெந்த அறிவுரையெல்லாம் அவர் கேட்டார்களோ ஃபயத்தபிஊன ஹஸனா, அவற்றில் அழகானவற்றை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எடுத்துரைக்கின்றான். அஹசனா என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, அது வேறு ஒன்றுமல்ல. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அஹசன் அல ஹதி ஹதியு முஹம்மத், வழிகாட்டுதலில் மிக அழகானது என்று சொன்னால் முஹம்மது நபி நமக்கு காட்டிய அந்த வழிமுறை தான். முஹம்மது நபி என்ன வழிமுறையை காட்டினார்கள்? அல்லாஹுவின் வேதமான திருக்குர்ஆனை நாம் பின்பற்ற வேண்டும், அல்லாஹுவின் வஹியான ஹதீசுகளை நாம் பின்பற்ற வேண்டும், அல்லாஹுவின்